Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு இந்த பதிவுல பணத்தை வசியம் செய்யறதுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற பொருளால வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்க கையை நீங்க தேய்ச்சி கழுவினாலே போதும், 4 திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். உங்க கையில கோடி கோடியா பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை செய்யும் போதே உங்களுக்கு இந்த பரிகாரம் இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரம்னு சொன்ன உடனே வேலைக்கு போகாம இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சா போதுமான்னு சொல்லி தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலையோட முயற்சியோட சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்லையும் உங்களுக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு நீக்கி கொடுக்கும். அதே மாதிரி உங்க கைக்கு வந்த பணம் வீண் வரைய செலவு ஆகாம சேமிப்புல இருக்கும். உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் அடுத்தடுத்து வருமானத்தை பெருக்கக்கூடிய வழிகளும் நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு வேலை செய்யுது. இப்போ அந்த பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளோட பஞ்சாங்கத்தை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு செல்வ வளம் பெருகும், ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய தீராத நோய்கள் கூட படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் இன்னைக்கு ஜூன் மாசம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாசம் 31ஆம் தேதி. இன்னைக்கான திதி நைட்டு 10:44 வரைக்கும் சப்தமி திதியும் அதுக்கப்புறமா அஷ்டமியும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான நட்சத்திரம் அதிகாலை 3:51 வரைக்கும் மகம் நட்சத்திரமும் அதுக்கப்புறமா பூரமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான யோகம் சாயங்காலம் 6:47 வரைக்கும் வஜ்ரமும் அதுக்கப்புறமா சித்தி யோகமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான கரணம் காலையில 9:50 வரைக்கும் கரசையும் நைட்டு 10:44 வரைக்கும் வணிசை கரணமும் அதுக்கப்புறமா பத்திரை கரணமும் இருக்கு. சரி, இன்னைக்கு வியாழக்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு செய்ய முடியாதவங்க, இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல தாராளமா செய்யலாம். அதே மாதிரி ஒரே ஒரு வியாழக்கிழமை மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா, மாசத்துக்கு ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். பணத்தோட தேவை நாளுக்கு நாள் நமக்கு அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. அந்த வகையில பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை நீங்க மறக்காம செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். எளிமையான முறையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். அதனால எல்லாராலையும் ஈஸியா இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். நேத்து கூட நம்ம சேனல்ல ஒரு சகோதரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு அவங்க எதிர்பார்த்த பணத்துல பாதி வந்துட்டதா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அந்தந்த நாள்ல நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை, பணவசியத்துக்கான பரிகாரங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும், உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் படிப்படியா குறைஞ்சு பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பெரும் செல்வத்துக்கு அதிபதி தான் குபேர பகவான். அது மட்டும் இல்லாம குரு பகவானோட பரிபூரணமான அருள் இருந்தாதான் நமக்கு கோடீஸ்வர யோகமும் ஏற்படும். பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அந்த வகையில குரு பகவானுடைய பார்வை நம்ம மேல படுறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நமக்கு தேவைப்படும். புதுசா கடைக்கு போய் மஞ்சள் தூள் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நார்மலா இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மஞ்சள் தூளையோ, அப்படி இல்லைன்னா முகத்துக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளையோ கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பண வசியத்துக்காக இந்த 1 ரூபாய் நாணயத்தை இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஆன்மீகப்படி இந்த 1 ரூபாய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதிசக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அதனாலதான் 1 ரூபாய் நாணயத்தை இங்க நாம யூஸ் பண்றோம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு குரு ஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
சப்போஸ் அடுத்த வாரம் நீங்க வியாழக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில வரக்கூடிய குருஹோரை நேரத்திலயோ நைட்டு வரக்கூடிய குருஹோரை நேரத்திலயோ தாராளமா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். சப்போஸ் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் லேட்டா தான் பார்த்தேன், குருஹோரை நேரத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன், வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். வியாழக்கிழமை நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னா உங்க வீட்டுல கிச்சன் சிங்க்குக்கு முன்னாடி நின்னுக்கோங்க. கிச்சன் சிங்க முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எச்சில் பாத்திரங்கள் ஏதாவது சிங்க்ல இருந்ததுன்னா அதை கிளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு நீங்க கை கழுவக்கூடிய தண்ணி கீழே விழற மாதிரி ஏதாவது ஒரு பக்கெட்டையோ டப்பையோ தட்டையோ வச்சுக்கோங்க. கை கழுவுறதுக்கும் தேவையான தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க கையில அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளோட இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு தேய்ங்க. 2 உள்ளங்கை ஃபுல்லா தேய்க்கணும். இப்படி கையை தேய்ச்சி கழுவும் போது இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை நீங்க சொல்லிக்கிட்டே தேய்ங்க. அந்த அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். I am open to multiple streams of income and prosperity. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am open to multiple streams of income and prosperity. இத சொல்லிக்கிட்டே பணம் உங்களை தேடி வர்ற மாதிரியும் பணம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு உங்க கையை இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுங்க. அதுக்கப்புறமா தண்ணீர் ஊற்றி உங்க கைய நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் உங்க கையோட சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய ஈரத்தை நீங்க துடைக்க கூடாது. இந்த ஈரம் காத்துல தானாவே காஞ்சு போகட்டும். நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயமும் காயறதுக்காக நீங்க விட்டுருங்க. சப்போஸ் நீங்க உங்க வீட்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்கிறீங்கன்னா நீங்க கை கழுவுன அந்த தண்ணீரை கொண்டு போய் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கோ மரத்துக்கோ நீங்க ஊத்தி விட்டுருங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்துல இருக்கக்கூடிய ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து பர்ஸ்ல வச்சுக்கோங்க. பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல இப்படி எங்க வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இந்த 1 ரூபாய் நாணயம் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். ஒரு மாசம் கழிச்சு இந்த 1 ரூபாய் நாணயத்தை நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கோவிலுக்கு விளக்கு ஏத்துறதுக்கு, அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு தேவையான மஞ்சள் தூள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். இது உங்க விருப்பம் தான். இப்ப நான் சொன்ன பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட வியாழக்கிழமை நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறையறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.